அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் கேட்க இருப்பது பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் அமைந்த வில்லுப்பாட்டு. கேட்போமா? வாருங்கள்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வில்லிசை பாட வந்தருள்வாய் கலைமகளே.
ஆமா ஆமா லே
கலகலப்பா பாட்டு பாடியே கலக்க வந்தோம் கலக்க வந்தோம் கலக்க வந்தோம்.
ஆமா ஆமா தன்னே தானே.
பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம். பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம். பசுந்தமிழ் மொழியாலே கலை விழாவில் ஆமா கலை விழாவில் கருத்துடனே பாட வந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நாம இங்க பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் வில்லிசையில் பாட வந்திருக்கோம்.
ஆமா.
ஆமா.
சரி, முதல்ல பசுமைனா என்னன்னு சொல்லுங்கண்ணே.
ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும்.
ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும்.
உள்ளத உள்ளபடியே சொல்லுறேன் கேளு சொல்லுறேன் கேளு சொல்லுறேன் கேளு.
ஆமா ஆமா தன்னே தானே.
ஊர்ல எல்லா இடத்திலுமே பச்சை பசேலுன்னு மரங்கள் வளர்ந்து இருக்கும். குளத்துல பூக்கள் நிறைந்து பூத்திருக்கும். சோலையில் காய்கனிகள் நிறைய இருக்கும். வயலெங்கும் நெல், கரும்பு, வாழை, மஞ்சள், இஞ்சி மற்றும் காய்கறிகள் நிறைய விளைஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் பசுமை.
ஓஹோ, இப்பதான் பசுமைனா என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சுண்ணே. அப்ப நகரத்தில் இருக்கிற இவங்க எல்லாம் என்ன பண்ணணுண்ணே, அதையும் சொல்லுங்கண்ணே.
கிராமத்தில் ஊரை பசுமையாக வச்சிருக்க மாதிரி நகரத்தில் வீட்டை பசுமை வீடாக மாற்றலாம்.
எதை பசுமை வீடா அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கண்ணே.
மாடி தோட்டம் வைக்கோணும், மழை நீரை சேமிக்கோணும்.
மாடி தோட்டம் வைக்கோணும், மழை நீரை சேமிக்கோணும்.
மக்கும் மக்கா குப்பைகளை தக்கபடியே தக்கபடியே தக்கபடியே
ஆமா ஆமா தரம் பிரிக்க வேணும் உங்க.
இப்படி பிரிக்கப்பட்ட மக்கும் குப்பைகளை மண்ணுக்கு உரமாக மாற்றணும். மக்காத குப்பைகளை மறுசுழற்சிக்கு பயன்படுத்தணும். வீட்டில் மாடி தோட்டத்தை வச்சு வீட்டையே குளுமையாக ஆக்கலாம். நமக்கு தேவையான காய்கறிகளையும் விளைய வைக்கலாம். மழை நீரை சேமித்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தலாம். வீடு பசுமையான நாடு பசுமையாக மாறும்.
ஆகா, பசுமைனா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோண்ணா. இப்போ பாரம்பரியம் அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
நம்ம முன்னோர்கள் வழி வழியாக எப்படி வாழ்ந்து வந்தாங்களோ அதுதான் பாரம்பரியம். அதாவது அவர்களின் வாழ்க்கை முறை, உணவு முறை, விளையாட்டு முறை, மேலும் நாகரீக கலாச்சாரங்கள், இது எல்லாம் சேர்ந்ததுதான் பாரம்பரியம்.
நில்லுங்க நில்லுங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு செல்லில் விளையாடுற விளையாட்டு தான் தெரியும். அது மட்டுமா, ஜிஞ்சா, டோரிமா, சோட்டா பீம், அட்டோரி அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஒன்றுமே எனக்கு புரியல. இது என்ன பாரம்பரிய விளையாட்டு? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கண்ணே.
கபடி, கண்ணாமூச்சி, கிட்டி புல் பல்லாங்குழி.
கபடி, கண்ணாமூச்சி, கிட்டி புல் பல்லாங்குழி.
பம்பாரம், பச்சை குதிரை, பரமபதம், கோலி குண்டு.
பம்பாரம், பச்சை குதிரை, பரமபதம், கோலி குண்டு.
மேலும் வீர விளையாட்டுக்களான ஜல்லிக்கட்டு, உரியடி, இதை மாதிரி நிறைய விளையாட்டுக்கள் இருக்குது. மேலும் பாரம்பரிய கலைகளை பாடுறேன், கேட்குறீங்களா?
கேட்குறோண்ணே, பாடுங்கண்ணே.
கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம். கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம். வில்லு பாட்டு பரதம், தெருக்கூத்து பொம்மலாட்டம். வில்லு பாட்டு பரதம், தெருக்கூத்து பொம்மலாட்டம்.
மேலும் வீணை, புல்லாங்குழல், மத்தளம், நாதஸ்வரம்னு நிறைய பாரம்பரிய இசைக்கருவிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய உணவுகள், திருவிழாக்கள், மருத்துவம் அப்படின்னு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவையெல்லாம் நம்ம மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் வாழ்கிறதுக்காக முன்னோர்கள் சொன்னது. பசுமையும் பாரம்பரியமும் பற்றி இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப அருமையாக சிறப்பாக இருந்துச்சுண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
பாரம்பரிய வீட்டை காக்கும் பசுமை நாட்டை காக்கும்
பாரம்பரிய வீட்டை காக்கும் பசுமை நாட்டை காக்கும்.
வாழியவே பல்லாண்டு காலம்
வாழியவே பல்லாண்டு காலம்.
பசுமையும் பாரம்பரியம் பற்றி கேட்டவர்கள்
பசுமையும் பாரம்பரியம் பற்றி கேட்டவர்கள்.
எஸ்எஸ்எஸ்பி ராகம் சேனலை ஷேர் சப்ஸ்கிரைப் செய்தவரும்
எஸ்எஸ்எஸ்பி ராகம் சேனலை ஷேர் சப்ஸ்கிரைப் செய்தவரும்
லைக் கமெண்ட் செய்தவரும் வாழிய வாழிய வாழியவே.
லைக் கமெண்ட் செய்தவரும் வாழிய வாழிய வாழியவே.
இதை கேட்டவரும் வாழியவே, இனி கேட்பவரும் வாழியவே.
இதை கேட்டவரும் வாழியவே, இனி கேட்பவரும் வாழியவே.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நமது எஸ்எஸ்எஸ்பி ராகம் யூடியூப் சேனல் சார்பாகவும் திருப்புகழ் தெய்வப்புகழ் சேனல் சார்பாகவும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்கண்ணபுரம் ப. சங்கர். நன்றி உறவுகளே.